ஹாய் சொந்தாங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆயா வந்து அப்படியே வெளியே வந்தேன்ப்பா வீடியோ போடுவோன்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் திருச்செந்தூரில் இருக்கேன். திருச்செந்தூருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் வாங்க, என் கூட பேசுங்க, வாங்க வீடியோ போடலாம், சரிங்களா?
ஆ
அதுக்கப்புறம் இந்த ஐயா கடையை பாருங்கள், அவர் எப்படியெல்லாம் விற்கிறாருன்னு பாருங்கள்.
போடுங்க போடுங்க.
சொல்லுங்கள், உங்கள் கைலி வேட்டியெல்லாம் எவ்வளவு?
150, 120, 100 ரூபாயிலேருந்து 180 ரூபா வரைக்கும் இருக்குது.
அப்படியா?
ஓ,
எவ்வளோ நாளாக விற்கிறீங்க வியாபாரம்?
இது நாங்கள் 10 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? உங்களுக்கு சொந்த ஊரா பொழைக்க வந்தீங்களா?
பொழைக்க வந்திருக்கோம். திருச்சி மாவட்டம்.
அப்படிங்களாங்க. திருச்சியா?
ஆ ஆமாம்,
திருச்சியிலேருந்து இங்கே வந்திருக்கீங்களா? சரி சரி சரி. எங்கே பொழப்பு சரியாக இருக்கோ அங்கே பண்ண வேண்டியதான்.
அவ்வளோதான். இந்த முருகன் புண்ணியத்தில் நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் முருகனை நம்பினோர் கைவிட மாட்டார் என்றைக்குமே.
ஆ ஆ
ஏன்னா அரோகரா கோஷம் போடலாம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அப்படி சொன்னீங்கன்னா நம்மளுடைய துன்பங்கள்லாம் வெளியே போகும், சரிங்களா?
கார்த்திகேயனுக்கு அரோகரா. ஆ சரி.
யாரை பார்த்து வெக்கப்படக்கூடாது. நம்ம சாமி கும்பிட்றது, சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் வெக்கப்படக்கூடாது.
இதில் என்ன இருக்குது வெக்கப்படுறதுக்கு?
இந்த தூக்கி காமிங்க.
ஆ ஆ
இந்த வேட்டி வந்து 150 ரூபாங்க. ஐயா வந்து விற்கிறாரு, பார்த்துக்கங்க.
ஆ ஆமாம்.
அவரை திருச்செந்தூருக்கு வந்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து வாங்குங்க, ஒரு ஹெல்ப்பாக இருக்கும், சரிங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
என் கடையிலையுமே அப்படி தான். அந்த எல்லாமே சோப்பு விற்கிறாரு.
ஆ
சோப்பு நான் திருப்பி காமிக்கிறேன், என்ன நான் விற்கிறாருன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சொல்லுங்கய்யா, உங்கள் பேர் என்னது?
பிரதீப்குமார்.
அப்படியா?
ஆ ஆ
சாப்பிட்டீங்களா? எங்கே சாப்பிட்டீங்க?
இங்கே தான் அன்னதானம் போடுவாங்க கோயிலில் தான்.
அன்னதானம் எங்கே போடுறாங்க? எனக்கு தெரியாதே, நான் போய் சாப்பிட்லாமே.
காலைல 7 மணிலேருந்து போடுறாங்க.
எங்கள் கோயிலுக்கு எங்கிட்டு கிட்ட பக்கமா? அப்படி போகணுமா?
அப்படி போனால் தான் பக்கம்.
பக்கம்.
ம்
சரி, நான் போய் ஒரு காப்பி சாப்பிட்டு ஒரு பன்னு சாப்பிட்லான்னு வந்தேன்.
ஆ
ஏ வாங்கடா, வந்து பேசுங்க, வாங்கடா பேசுங்கடா,
யூடியூப்பில் போடுறீங்களா?
பேசுங்க.
வாங்க.
ஆ வாங்க பேசுங்கடா. என்னடா வெக்கப்படுறீங்க? கபடி பாய்ஸ் மாதிரி இருக்கீங்க. எந்த ஊரா தம்பிகளா?
கோயில்பட்டி.
சரி, கோயில்பட்டியா? சரி சரி. எப்போ வந்தீங்க?
நாங்க நேற்று நைட்டு.
நேற்று நைட்டா? ரூம் போட்டிருக்கீங்களா? வெளியே தான் தங்குறீங்களா? உங்கள் மம்மியெல்லாம் வரலையா? ஐயோ பார்த்து பத்திரமா இருங்கடா, கடலுக்குள்ளே போய் இது பண்ணாதீங்க.
மம்மி எப்படி வருவாங்க? கபடி வயசுல மம்மியை கூட்டிட்டு வர முடியுமா?
ஏன்னா பள்ளம்லாம் பார்த்து இது பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? அன்னதானம் போடுவாங்களாமே, அன்னதானம் அங்கே போய் சாப்பிடுங்க கோயிலில். பேசுங்கடா ஏதாவது.
உங்க யூடியூப் சேனல் பேர் என்னது?
Thirupalai valarmathi ஆயாக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் கொடுத்து. எங்க ஏதாவது ஒரு செல்லை போடுங்க, எங்கே செல்லலாம்?
செல்லெல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க, ரூமில் வச்சுருந்தாங்க.
என்ன தெரியுமா? Thirupalai valarmathi சொல்லுங்க. ஆறாவது
திருப்பாலை வளர்மதி.
ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
ஆயா ஆ
ஆயா வீடியோவை முழுசாக பாருங்க எல்லாரும். Thank you. கை கொடுங்க அக்கா, செல்லு வச்சுருக்கனால இந்த கையில் கொடுங்க. சரி போயிட்டு வாங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இவங்களாம் வந்திருக்காங்கம்மா சுற்றி பார்க்க.
ஆ
சரி பேசியாச்சா? அவங்களாம் வந்தால் ஒன்றுமே இல்லை, நம்ம கூப்பிடக்கூடாது. நல்ல பசங்க சரிங்களா?
ஆ ம்
இங்கே பாருங்க, கைலி பனியனு, இது என்னது ஜட்டி, டவுசரு, டவுசருங்க.
ஜட்டி இல்லை, டவுசர்.
வந்து ஐயாட்ட வாங்குங்க. சைவ ஹோட்டல், அது என்ன ஹோட்டலு? ஹோட்டல் பேர் அண்ணாச்சி ஹோட்டல் பக்கத்தில் இருக்கார்ப்பா அந்த ஐயா.
அண்ணாச்சி ஹோட்டல்.
இந்த அண்ணா இங்கே வந்து வாங்குங்க சரிங்களா?
ஆ
நீங்களும் சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கள், எங்கள் கடைக்கு வந்து வாங்கி ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ எங்கள் கடைக்கு வந்து வாங்க. எப்பயுமே விலை மலிவு.
ஆ
எல்லா கடையோட எங்கள் கடையில் விலை மலிவு.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ ஹெல்ப் பண்ணுங்க.
ஆமாம், எங்கள்கிட்டையும் வாங்கி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ
அன்றாடம் நாங்கள் இன்னும் 10 பேர் வருவீங்கன்னு தான் நாங்கள் உட்காந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லு.
ஆ நீங்கள் ஓனர் அம்மா வந்திருக்காங்க, அவங்கள பிடிச்சி போடுங்க.
அந்த அவங்க தான் ஓனரம்மா.
ஆ ஓனர்.
அக்கா தேங்க்யூக்கா, கை கொடுங்க. பொழைச்சி இந்த வயசுலேயும் சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும்.
ஆமாம்,
உங்களுக்கு முருகன் நல்லா நல்ல வழியை விடுவார்.
நான் வேலை பார்க்குறேன் அவங்க.
ஆ ஆ சரி இருங்க, திருப்பி வச்சு போடுவோம்.
ஆ
நான் தான் உங்கள் வளர்மதி, Thirupalai valarmathi சரிங்களா? என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் ஷேர் பண்ணுங்கள் சரிங்களா? நான் டீ குடிக்க போகிறேன். அப்படியே வந்தேன். அவங்களாம் தூங்குறாங்கப்பா. நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால் ஆயா வெளியே வந்தேன். அண்ணாச்சி கடைன்னு இங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே போய் டீ குடிக்க போகிறேன். டீயெல்லாம் குடிக்க மாட்டேன், பசிக்குதுல்ல. காப்பி வாங்கி குடிப்பேன். காப்பியும் வடை ஏதாவது இருந்தால் குடிச்சிட்டு அப்படியே போக வேண்டியதான். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? திருச்செந்தூருக்கு வந்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூம் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்கும். அங்கே வந்து போட்டு தங்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் கடையை.
ஒரு ஆத்மி கூட காணா, ஒரு ஆத்மி கூட காணா. நீங்க மூணு பேருமே கோயம்புத்தூர் பஸ்ஸா?
பூவு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் வச்சுருக்க பூவு அழகாக இருக்கா?
மேடம்
ம்.
வாங்க மேடம், ஒரு காட்சி கொடுங்க மேடம்.
அடுத்து வரும்போது நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லி உங்க வாயில அள்ளி.
வரோம் சார்.
அண்ணாச்சி டீ கடை இதானே? உள்ளே போனால் டீயெல்லாம் குடிக்கலாமா? சரி சரி சரி. ஹாய் சொல்லுங்கள். உங்கள் ஹாய் சொன்னால் தான் உங்களை ஆட்டோவுக்கு வருவாங்க தேடி. ஆமாம், என் சேனல் நிறையா பார்ப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஆட்டோவுக்கு இருக்காங்கப்பா அண்ணாச்சி டீ கடைக்கிட்ட. அவங்கள்ட்ட வந்து நல்லா சவாரி எடுங்க. வெறும் 50 ரூபா தான் எங்கே கூட்டி போனாலும். அண்ணாச்சி ஹோட்டல், அண்ணாச்சி டீ கடை ஹோட்டலு நல்லாயிருக்கும். சாப்பாடெல்லாம் நல்லாயிருக்கும். நாங்கள் வர வட்டம்லாம் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம். ரூம் போட்டு தங்கிட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இப்போ டீ வடை வாங்கிட்டு போகிறேன். சரிங்களா? சைவ ஹோட்டலு. எல்லா பேரும் வாங்க சாப்பிடலாம். சரிங்களா சொந்தங்களே? வாங்க அப்படியே பாருங்கள் பாருங்கள். இங்கே பூராமே கவர்மெண்ட் லாட்ஜ். இது வந்து இது ப்ரைவேட் லாட்ஜெல்லாம் இருக்குது. ரூமு நம்ம தங்குறதுக்கு. இப்போ தான் கூட்டம் வருது. நேற்று நைட்டு கூட்டமே இல்லை, இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா பேருமே வராங்கப்பா. ஹிந்திக்காரங்க எல்லா பேருமே. முருகனை நம்பினோர் கைவிட மாட்டார்ப்பா. சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ கார்லாம் வரிசையாக க்யூவாக நிற்கிது. அவ்வளோ சரியான கூட்டம் வருதுப்பா இப்போ. சரிங்களா? வாங்க பார்க்குறவங்க அண்ணாச்சி டீ கடையில் டீ காஃபி வாங்கி சாப்பிடுங்க.